செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் தனியார் மண்டபத்தில் காவலர் தின விழா சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காவலர் தினத்தை முன்னிட்டு திருக்கழுக்குன்றம் தனியார் மண்டபத்தில் மாமல்லபுரம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செல்வம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. திருக்கழுக்குன்றம் காவல் ஆய்வாளர் விநாயகம், துணை ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் பொதுமக்களுக்கு தலைக்கவசம் அணியும்படி வலியுறுத்தினர். சாலையை கடக்கும் போது விதிமுறைகளை பற்றி பல்வேறு விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் காவலர்கள் தனது உடன்பிறப்புகள், நண்பர்கள் என்ற கருத்துடன் அவர்களுக்கு பாராட்டு மற்றும் வாழ்த்து விதமாக பொதுமக்களுக்கு தண்ணீர் பாட்டில் மற்றும் தேநீர் வழங்கப்பட்டது.
நிவர்த்தி செய்யும் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் மற்றும் காவல் ஆணையர்கள் அந்த வகையிலே மிகுந்த மன நிறைவோடு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கடந்து செல்கிறது. அதற்கு உறுதுணையாக உள்ள பொதுமக்கள்.